ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மணி பேசுகிறேன். இப்போ என் சேனல் நேமை மாற்றிட்டேன். ஸோ வந்து ரொம்ப வருஷமாக வந்து என்னால் வீடியோ போட முடியல, நல்லா போயிட்டு இருந்த சேனலை விட்டுட்டேன். ஸோ வந்து திரும்ப ஆரம்பிக்கிறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். யாராச்சும் புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எதுக்கு போகிறேன்னா கேட்டுங்களேன், முத முத நீங்கள் சேனல் ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் செய்யக்கூடாத தவறுகள். நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டீங்க, கண்டென்ட் ரெடி பண்ணிட்டீங்க, தென் வந்து அந்த கண்டென்ட்டை நீங்கள் டெய்லியும் போடுறீங்க, ஆனால் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறதுன்னா வீடியோ கண்டினியூஸாக போடுறதில்ல. தென் அப்படியே போட்டாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலிக்கோ யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், அந்த மாதிரி தப்புகளை பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்கள் சேனல் க்ரோத் ஆகாது. ஏன் சொல்கிறேன்னா என் லைஃப்ல நடந்ததுதான். என் சேனல் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, பட் எனக்கு வந்து அடுத்தடுத்து கண்டினியூஸாக வீடியோ போட தெரில. ஸோ அதனால தான் புதுசாக சேனல் ஆக ஆரம்பிக்கிறவங்க சோசியல் மீடியாவில் வாங்க, நல்லா சம்பாதிக்கலாம், வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. புதுசு புதுசாக கொடுங்க. எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் நான் வந்து ஏதோ மறுபடியும் கொஞ்சம் என்ன கொஞ்சம் கொஞ்சம் ப்ரிப்பேர் கொஞ்சம் ஆகி ஓரளவு கொஞ்சம் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு பிளான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சில விஷயங்கள் நான் சொல்ல மறந்துட்டேன். தென் வந்து நான் யூடியூப்ல ஆரம்பிச்சு வீடியோ போட்டிங்கன்னா யாரையும் நீங்க பாருங்க நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுகளுக்கு சஜஷன் பண்ணாதீங்க. ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு, சாரி ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, சுற்றி உள்ளவங்களுக்கோ பக்கத்தில் தெருவில் உள்ளவங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் வீடியோ அனுப்பி என் வீடியோ பாருங்க பாருங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், அதுதான் உண்மை. ஆமாம், இவெல்லாம் வீடியோ போடுறான், ஒரு வீடியோ நம்ம பார்க்கணுமான்னு ஒரு எண்ணங்கள் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட பார்க்க மாட்டாங்க, இதுதான் உண்மை. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு சில சப்ஸ்கிரைபர் வருவாங்க, அவங்களுக்கு உங்களோட கண்டென்ட் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட வீடியோ ஃபுல்லாக பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவாங்க, இல்லைன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுவாங்க. நீங்களாம் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு வியூஸ் போகலன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலிக்கோ நீங்கள் ஷேர் பண்ணி பாருங்க பாருங்கன்னு சொன்னால் நான் பார்த்துட்டேன்னு தான் சொல்லுவாங்களே வந்து கண்டிப்பாக அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஸோ வந்து இதையும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஸோ வந்து எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்க. நானே என்னென்னமோ புதுசாக ட்ரை பண்ணி வச்சிருக்கேன். ப்ளஸ் வந்து ரீச் ஆகுமான்னு எனக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் என்னோட ஓன் கண்டென்ட்ல நான் பேசி கொஞ்சம் போடலான்னு கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நல்லா பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். பட் வந்து நமக்கு சரியான ஒரு டைமிங் கிடைக்கல, வேலை டைம் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நான் நமக்குள்ளே ஏன் நம்ம வந்து ஒரு சோசியல் மீடியாவில் நல்லா தான் வந்துக்கிட்டு இருந்தோம், ஸோ ஒரு ஏன் பண்ண முடியலன்னு ஒரு எண்ணங்கள் இருந்துச்சு. ஸோ அதனால தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பார்ப்போம். ஆதரவு.